2024 ஆடி மாத பிறப்பும் சிறப்பும். அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதமாக ஆடி மாதம் கருதப்படுவதை அடுத்து ஆடி மாதத்தில் வருகிற அனைத்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபடுவதால் மிகுந்த நன்மை கிடைக்கும். அதேபோல் ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மன் கோயில்கள் அனைத்திலும் கூழ் ஊற்றப்படுவது வழக்கமாகும். கடக ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிற ஆடி மாதத்தில்தான் தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்குகிறது. அத்தகைய புனிதமான ஆடி மாதத்தில் செய்யப்படும் தானம் பல மடங்கு நன்மை அளிக்கும் என்பதால் முடிந்தளவு தான தர்மம் செய்வது சிறப்பாகும். இந்நிலையில் ஆடியில் வருகின்ற ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி 18ஆம் பெருக்கு, ஆடிப்பூரம், ஆடி கிருத்திகை, கருட பஞ்சமி, ஆடி அஷ்டமி, ஆடி ஏகாதசி, ஆடி பிரதோஷம் போன்ற தினங்கள் அனைத்தும் மிக முக்கியமானவைகளாகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி மாத பிறப்பு 17/7/2024 அன்று வருகிறது. முக்கிய நாட்கள் வரும் தேதிகள் விவரம்: ஆடி ஏகாதசி ஜூலை 17 புதன், ஆடி பிரதோஷம் ஜூலை 19 வெள்ளி, ஆடித்தபசு ஆடி பௌர்ணமி ஜூலை 21 ஞாயிறு, திருவோணம் ஜூலை 22 திங்கள், ஆடி சங்கடஹர சதுர்த்தி ஜூலை 24 புதன், ஆடி சஷ்டி ஜூலை 26 வெள்ளி, ஆடி அஷ்டமி ஜூலை 28 ஞாயிறு, ஆடி நவமி ஜூலை 29 திங்கள், ஆடி கிருத்திகை ஜூலை 29 திங்கள், ஆடி பெருக்கு ஆகஸ்ட் 3 சனி, ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 4 ஞாயிறு, ஆடிப்பூரம் ஆகஸ்ட் 7 புதன், ஆடி சதுர்த்தி ஆகஸ்ட் 8 வியாழன், கருட பஞ்சமி நாகபஞ்சமி ஆகஸ்ட் 9 வெள்ளி, வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 16 வெள்ளி, ஆடி செவ்வாய்கள் ஜூலை 23, ஜூலை 30, ஆகஸ்ட் 6, ஆகஸ்ட் 13. ஆடி வெள்ளிகள் ஜூலை 19, ஜூலை 26, ஆகஸ்ட் 2, ஆகஸ்ட் 9, ஆகஸ்ட் 16.